பெல்ட்டை உருவிக்கொண்டு தன்னை நோக்கி வந்த வேல்முத்துவை வேணி விரோதமாக பார்த்து கொண்டிருந்தாள். மன்னிப்பு கேட்டுக்க, இல்லாட்டி வீசிடுவேன். கோவிந்தராஜு சமாதானமாக, அட போவேலு, இதெல்லாம் சின்ன விஷயம், எல்லாம் நாளை கல்யாணம் ஆனப்புறம் நிமித்திரலாம். இல்ல ராசு, சொன்ன பேச்ச கேக்காட்டி என்ன பிள்ளை அது, இந்த வயசுல இவ்வளோ அலட்சியமா இதுக்கு? வேணியை நோக்கி அந்த பெல்ட்டை ஒரு வீசு வீசினான். அவள் சுலபமாக நகர்ந்து கொண்டாள். கொஞ்சம் சிரிப்பும் வந்தது. ஏனெனில் வேல்முத்து வீசின வீச்சில் தள்ளாடினான். சிரிப்பியா நீ என்று பரிமளா அவளை பிடித்து கொடுக்க, வேல்முத்து அவள் இடுப்பில் பட்டை வாரை வீச வேணி வலித்தாலும் அப்பனை விரோதமாக பார்த்து கொண்டிருந்தாள். கோவிந்தராஜு கிட்டத்தில் வந்து சமாதானம் பண்ண தயங்கினான். வேல்முத்து அவ்வளவு முரடன். இப்போது அவர்கள் அத்தனை பேரும் வேடிக்கை பார்க்க அவளை வீழ்த்தி மேலும் அடிக்க துவங்கின போது அவன் கையை அந்த பையன் வந்து பிடித்தான். செல்லமாக, அடிக்காதீங்க, எதுக்கு வயசுக்கு வந்த பொண்ணு அடிக்கணும்? வேல்முத்து, இது யார் தெரியுமில்ல, உன் பொண்ணோட லவ்வரு என்றாள் பரிமளா. என்னாது என்றான் கோவிந்தராஜு. என்னாது என்றான் வேல்முத்து. அதே சமயத்தில், இந்த ஆளையும் உன் பொண்ணையும் கடையில வச்சு பார்த்தேன், அந்யோன்யமா பேசின்னு இருந்தாங்க என்றாள் பரிமளா. வேணி அவளை பார்த்தாள். அவன்தான் ஆனந்த். சும்மா அடிக்காதீங்க என்றான் மீண்டும். யார் ராணி அதை கேட்க? இது ஏன் பொண்ணு தெரியும்ல? அப்படியா? அப்படி இருந்தாலும் அடிக்கக்கூடாது நீங்க. எந்திருமா, இந்தாங்க, இதோ இந்த பொண்ணோட காதலன். அதெல்லாம் இல்லைங்க, என்னென்னவோ பேசுது இந்த அம்மா. உங்க கடை பக்கம் டீ வாங்க வருவேன், அவ்வளவுதான். உன் மவ புடிச்ச புளியங்கொம்பு இதுதான். கோவிந்தராஜு, பார்த்துக்கிட்டே இருக்கியே, உனக்கு வாய்க்க போற பொண்டாட்டிக்கு கல்யாணத்துக்கு முந்தியே காதல்பா, நான் தைரியம் பத்தியா? இதற்குள் வேல்முத்துவும் கோவிந்தராஜுவும் முனியப்பாவும் அந்த பையனை சூழ்ந்து கொண்டார்கள். வேணி விளிம்பில் பதற்றத்துடன் பார்த்து கொண்டிருக்க, ஏம்பா நம்ம பேட்டையிலே வந்து கை வீப்பியா நீ? என்ன அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு என்றான் ஆனந்த். கோவிந்தராஜு அவன் தாடையை பற்றிய போது, யோ விடியா, உத வாங்குவ என்றான் ஆனந்த். பாத்துடலாமா பாத்துடலாமா என்று முனியப்பா வேட்டியை தூக்கி கொண்டு கையை காலை சுழற்ற, ஆனந்த் அவன் மூக்கில் பலமாக குத்த அப்படியே பின்னால் சாய்ந்தான். கோவிந்தராஜு, அப்படியா சேதி, நைனா கடப்பார கொண்டு வா என்றான். வேண்டாம், விற்று விற்று கோவிந்து, கொண்டு வானா கொண்டு வா, இந்த விஷயத்தை இங்கே ஃபைசல் பண்ணிடணும், கொண்டு வா. டேய், நீ ஆம்பளையா இருந்தா போகாத, இந்த இடத்த விட்டு போகாத. எங்க தோஸ்து மேல கை வச்ச, எங்க பேட்டை பொண்ணுங்க மேல கை வச்ச, இதுக்கு நீ தண்டனை வாங்கியே ஆகணும். எங்கடா கடப்பார? ஆனந்த் தன் சட்டை முழுங்கையை முடக்கி கொண்டு, என்ன வேணாலும் எடுத்துட்டு வாங்க, கடப்பாரை தானே நான் கொண்டு வரவா? போடா வேலு, உள்ள போய் கடப்பாரை கொண்டா, அருவா கொண்டா, பயல வெட்டி புதைச்சிடலாம்.
யோ, வேற ஆளை பாத்துக்க, அதெல்லாம் நம்மகிட்ட பலிக்காது. என்னடா சொன்ன என்று கோவிந்தராஜு அவன் அருகில் சென்று காலரை முறுக்க, யோ சட்டையை ஊடியா என்றான் ஆனந்த். சட்டையை பிடித்தாலும் கோவிந்தராஜு சற்று அரண்டு போயிருந்தான். அவனுக்கு பலவிதமான பயங்கள். தன்னிடம் அப்போது கைவசமாக ரொக்கம் பைக்குள் இருக்கும் 10,000 ரூபாயால் பயம். இருந்தாலும் மெப்புக்கு பயமில்லை போல அதட்டி பார்த்தான். இந்த மனோ தத்துவத்தை முழுதும் புரிந்து கொண்ட ஆனந்த் புன்னகைத்தான். வாயா வா, யாரு யாரு பீஸ் பீஸா ஆகுறாங்க பார்க்கலாம். எங்க அண்ணன் ஒருத்தன் வரப்போறான், அவன் வர வரைக்கும் இருக்கலாம், இல்ல ஒண்டிக்கு ஒண்டினாலும் சரிதான். இதற்குள் வேல்முத்து, ராசு போனா போறான் உற்று என்றான். இருவரையும் கலைத்தான். யோ புது ஆளு நீ, உன் பாட்டுக்கு போப்பா, நாங்க பாத்துக்குவோம். இல்லைங்க, அடிக்கிறதா இருந்தா அடிங்க, பரவாயில்ல, ஒண்டிக்கு ஒண்டி சண்டை இருந்தாலும் பரவாயில்ல. அடப்போயா, சண்டை வேணான்னா கேட்டுக்கங்க, யாராவது இந்த பொண்ணை தொட்டிங்க கிழிச்சிருவேன், நிஜமாவே கிழிச்சிருவேன். வேணி என் கூட வா. வேணி அப்பனை பார்த்தாள். நாடி போயிருவியா என்றான் வேல்முத்து. இல்ல பாவா. வேணி தலையாட்டினாள். அப்ப வரமாட்ட? இல்ல என்று தலையாட்டினாள். அவன் அலட்டி கொள்ளாமல், ஒரு காரியம் பண்ணு, யாராவது உன் மேல கை வச்சாங்க அடிச்சாங்கன்னா என்னன்னா தகவல் சொல்றியா? பீஸ் பீஸா கழட்டிடுவேன். அது உங்க அப்பனா இருந்தாலும் சரி, மைதான தண்டை தினம் கோல்ஃப் ஆட நம்ம ஐயா வந்துருவாரு, நானும் கூடவே வருவேன். பரிமளா அடியாத்தி என்று வியந்தாள். வேல்முத்து, உன் பொண்ணு சரியில்லைப்பா, இப்பவே புருஷங்க சவகாசம் வச்சிருக்குது, இத கல்யாணம் கட்டிக்கிட்டு இந்த ஆளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது என்னால என்றான். கோவிந்தராசு, அட பரவாயில்ல ராசு, நீ அதை நம்புறியா? என் பொண்ணு அப்படிலாம் போமாட்டா, மத்தவங்க தான் அத நடுவாங்களே தவிர என் பொண்ணு தப்பு தண்டாவுக்கே போவாது ராசு. அப்ப சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு. பண்ணிடுவேன் ராசு, வயசு கம்மியா இருக்குதேன்னு பாக்குறேன். அதை யார் யா கேட்க போறா? பேசாம நகரம் போய் பண்ணிக்கலாம், நாம கிராமம் இருக்கு அங்க வச்சுக்கலாம், செலவும் அதிகமாகுமேன்னு பாக்குறேன், செலவு பூரா என்னது தானே. வேணியை குட்டி வியப்பாக பார்த்து கொண்டிருக்க, பரிமளா அந்த பொண்ணை அழைச்சிட்டு போ என்றான். அப்போ எப்ப வச்சுக்கலாம் வேல்முத்து? இப்போதைக்கு இல்ல ராசு என்று அவனை தனியாக அழைத்தான் வேல்முத்து. வேணிக்கு தற்காலிகமாக ஆறுதலாக இருந்தது. வேல்முத்து கோவிந்தராஜுவை தனியே அழைத்து கொண்டு, இப்ப கல்யாணம்னா அந்த பொண்ணு டிமிக்கி கொடுத்துட்டு ஓடி போயிரும், அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். நீ என்ன பண்ற, முதல்ல நகரத்துக்கு அழைச்சிட்டு போய் ஏற்பாடு பண்ணிடு. எப்படி பலாத்காரமாவா? பரிமளாவை கேக்குறேன், ஏதாவது சொல்லி ஏற்பாடு செஞ்சிரும் அதுகிட்ட. வேணியும் குட்டியும் வீட்டினுள் ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தார்கள். என்னாடி பேசிக்கிறாங்க? தெரியலக்கா, ஏதோ திட்டம் போடுறாங்க. குட்டி, அந்த ஆளு எங்க இருக்காரு தெரியுமா உனக்கு? யாரு? அதான் ஆனந்து. தெரியாதக்கா, அந்த ஆளை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். அடுத்த முறை மைதானத்தட்ட வருமோ இல்லையோ. ஏங்கா? என்னவோ செய்ய போறாங்கன்னு பயமா இருக்குது என்று அவளை கவலையாக பார்த்தாள்.
அதற்குள் பரிமளாவும் வேல்முத்துவும் உள்ளே வந்துவிட சட்டென்று மௌனமானாள். பரிமளா பரிவோடு, நீ வா கண்ணு, என்கிட்ட வந்துரு. என்னய்யா வயசு பொண்ணு அடிக்கவே கூடாதியா, அது மனசு என்ன ஆமாகும். இப்போ எதுக்கு கல்யாண அவசரம் எல்லாம்? நீ வாமா கண்ணு, சோறாக்குனியா இல்ல நான் ஏதாவது உதவி பண்ணுவா? வேண்டாம் என்று வேணி உள்ளே போனாள். பரிமளா வேல்முத்துவை நோக்கி கண்ணடிப்பதை கண்ணாடி வழியாக கவனித்தாள். குட்டி, என் செல்லமே, அம்மாட்ட வாமா. நீ ஒண்ணு எங்க அம்மா இல்ல. ஏய் என்று வேல்முத்து நாக்கை கடித்து கொண்டு அவளை கையோங்க, போயா, எப்பா பார்த்தாலும் குழந்தைங்களை அடிக்கிறதே வேலையா உனக்கு? என்ன மனுஷையா நீ? புள்ளுங்க ரெண்டும் பூ கணக்கா இருக்குது. வேணி மீன் வாங்கி அந்தனே, அதை வறுத்து வைக்கிறியா? ஐ, மீன் வறுவல். குட்டி, சமையல் அறை பக்கம் போ என்றான். அவள், நான் படிக்கணும் பாவா என்றாள். அப்ப வெளியே போய் படி என்றான். இரியா, குழந்தைங்க தூங்கட்டும் என்று அவன் கையை தன் மேனியிலிருந்து விலக்கினாள் பரிமளா. இதுங்க லேஸ்ல தூங்காது. ஏயா, அந்த ஆனந்துங்கிறவன் ரொம்ப வீராப்பா போனீங்களே, மத்தபடி ஏன் பொட்டி பாம்பாயிட்டீங்க? யாருமே அடிக்க உதைக்க காணுமே. அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்க, அப்புறம் என்ன ஆகுது பாரு. கோவிந்தராஜுவை பகைச்சுக்கிட்டு யாரும் ரொம்ப காலம் உயிர் வாழ முடியாது. இன்னைய தேதிக்கு எப்பவும் ஃபைல்ல 10,000 ரூபாய் வச்சிருப்பான் பைக்குள்ள. அடிதடி ஆளுங்க கிட்ட சொன்னா 4 தட்டு. அவனெல்லாம் என்ன மூளை? ஆமா, யார் அது? பணக்கார புள்ள போல தோணுது. காரெல்லாம் வச்சிருக்கான், சின்னதா நாய்க்குட்டி மாதிரி செவப்பா. அது என்ன காருடி குட்டி? மாருதி. மாதுரி. மாதுரி இல்ல மாருதி. அதான் சொன்னேன் கோவிந்தராஜுக்கு நான் சொல்றேன். கோவிந்தராஜுகிட்ட ஏதாவது வாக்கு கொடுத்துட்டியா? என்ன வாக்கு? வேணிய கல்யாணம் கட்டி கொடுக்கறதா கொடுத்தேன். அதுவும் ஆகணும் கோவிந்தராஜுக்கு, இல்ல கடிச்சு தின்றுவான் என்றான் வேல்முத்து. பரிமளா வேல்முத்துவிடம் சொன்னாள், நீ பாட்டுக்கு கல்யாணம் செஞ்சு அனுப்பிச்சிட்டீன்னா கடையை யார் பார்த்துப்பாங்க? ஏன் பரி, நீ பாத்துக்க மாட்டியா? உன்னை பாக்குறதுக்கே கடையில கூட்டம் வந்து சேருமே. எனக்கு வடையெல்லாம் சுட தெரியாதே. என்ன அரைக்குது கரைக்குது என் பொண்ணு? அது வேலை நம்ம கையில ஆகுது இல்லப்பா. என்னால சும்மா நிக்க முடியும். அதுவும் அரை மணிக்கு மேல நின்னா வாயு புறப்பட்டுடும். ஏப்பமா வந்துகிட்டு இருக்கும். ராசுகிட்ட ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டேன்ல, அதை திருப்பி கொடுக்க வேணான்ட்டான். கல்யாணம் கட்டி கொடுத்தா போதும்னா. சரியான ஆம்பளையா நீ? கடனுக்கு பொண்ணை வித்தியா? வேற என்ன செய்யறதா? அப்படி என்ன கடன்? சீட்டா குடியா ரேசா? அதது கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. வாழ்க்கையை என்ஜாய் பண்ண வேணாமா கண்ணு? இப்ப நாம ரெண்டு பேரும் முதுமலைக்கு போறோம்ல, என்னவா தேனிலவு கடை வேணி பாத்துக்கும். இதத்தான் கல்யாணம் கட்டி கொடுக்க போறேங்கிறிய. இப்பவே இல்லையே. எப்பவும் என்னை எதிர்பார்க்காத, என்னால கடையெல்லாம் பாத்துக்க முடியாது. ஆமா, இந்த சின்னதுக்கு என்ன படிப்பு? படிச்சுன்னா கிழிக்க போகுது. ஏதோ அது அம்மா போறப்போ வேணிக்கிட்ட கேட்டுக்குச்சான்.
அதனால புடிவாதமா நிறுத்தியா, அதுவும் வளர்ந்துருச்சுல்ல, கடையில போட்டுரு. கொஞ்சம் கொஞ்சமா சின்னதுகிட்ட வேலையை விட்டுடலாம். அப்புறம் பெருசா கல்யாணம் கட்டி கொடுத்துரு. கோவிந்தராஜுகிட்ட இன்னும் கடன் வாங்கு. உன்னால முடியாங்கட்டி நான் வாங்கி தரேன். அவங்ககிட்ட நைச்சியமா பேசணும், அவ்வளவுதான். உன் பேச்சுல மயங்காத ஆளுங்க உண்டா கண்ணு. வேல்முத்து அவளை கட்டி முத்தம் கொடுக்க முயல, யோ சும்மாரு, அதுங்க இன்னும் தூங்கலன்னு நினைக்கிறேன். அதுங்களுக்கு எல்லாம் தெரியும், வா செகண்ட் ஷோ போலாமா? அடுத்த அறையில் வேணியும் குட்டியும் கண் கொட்டாமல் படுக்கையில் விழித்திருந்து எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். வேணிக்கு வயிற்றுக்குள் என்னவோ சங்கடம் பண்ணியது. குட்டிக்கு பல விஷயங்கள் விளங்கவில்லை. ஸ்கூலை நிறுத்தப் போகிறார்கள் என்பது அதற்கு ஒருவாறு சந்தோஷமாகவே இருந்தது. பாடப்புத்தகங்கள் மிகவும் பயம் காட்டின. மற்ற மாணவிகளின் செல்வ நிலைமை அவளுக்கு அவமானம் அளிக்க, எதற்கெடுத்தாலும் அவளை கேலி பண்ணும் மற்ற மாணவிகளும் டீச்சர்களும் அவளுக்கு மொத்தமாக பள்ளிக்கூடத்தின் மேல் வெறுப்பை கொடுத்திருந்தார்கள். அக்கா சினிமாவுக்கு போறாங்களாம், நாமும் போலாமா? சும்மாரடி. அவங்க இருவரும் வாசல் கதவை வெளியே பூட்டி கொண்டு போவது கேட்டதும் வேணி எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். என்னக்கா தூக்கம் வரலையா? வேணி சும்மா இருந்தாள். இல்ல குட்டி, நீ யாரு என்ன சொன்னாலும் பள்ளிக்கூடம் போகணும் தெரியும்ல. நீ மட்டும் போல நம்ம அம்மா ஆவியா வந்து அடிச்சு போட்டுருவா. எங்களையெல்லாம் இது ஏதிரி மாலை பரிமளாக்கா கொடுத்துச்சு. வேணி அவள் கன்னத்தில் அடித்து, பரிமளா அக்கா, அவ அக்காவாடி உனக்கு? அவகிட்ட போய் மாலை வாங்கி போட்டுக்கிட்டியே, வெக்கமில்ல? குட்டி கன்னத்தை தடவி கொண்டு, சும்மா சும்மா அப்படி அடிச்சா நான் உன் கூட எப்படி பிரியமா இருப்பேன்? இப்ப மாலை வாங்கினா என்னவா? வேணாம்னா கழட்டி கொடுத்துடுறேன். அவ யார் தெரியுமா? பரிமளா யார் தெரியுமாடி? கண்டவடி அவ. 3 ஆம்பளைங்களை வச்சுக்கிட்டு இருந்தவ. இப்ப கூட ராத்திரி ஒருத்தன் வந்து சத்தம் போட்டு போவான், பழைய புருஷன் தெரியும்ல. நம்ம கிட்ட நல்லா தானே பழகுறா. அடியாத்தி, இப்பவே அவ பக்கம் சேர்ந்துக்கிட்டியா? காசு கொடுத்தாளா? ஆமா. எவ்வளோ? 5 ரூபா. அப்புறம் என்ன சொன்னா? ஸ்கூலுக்கு போவேணான்னு சொன்னா. அது உனக்கு சந்தோஷம் தானே? நான் அக்காவை கேட்டு சொல்றேன்னு சொன்னேன். அக்காவை கேட்காம எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன். நீ தான் எனக்கு எல்லாம். முட்டாள் பொண்ணு, கேளு. உன் படிப்பை நிறுத்தி உன்னை அடிமை மாதிரி நடத்த போறா. 2 பேரும் என்னை கல்யாணம் கட்டி கொடுத்துட்டு துரத்தி விட போறாங்க 2 பேரும். அதான் பிளான் வச்சிருக்காங்க. நீ அந்த வலையில போய் விழறியே. நான் ஒன்றும் அவங்க பேச்ச கேட்கவே இல்லைக்கா. அவங்க தான் என் பேர்ல வந்து விழறாங்க. குட்டி, படிப்புங்கிறது முக்கியம்டி. எனக்கு தான் கடவுள் படிப்பு இல்லாம பண்ணிட்டாரு. தினம் மசால் வடைக்கும் இட்லிக்கும் அரைச்சே செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கிறேன். நீயாவது வேற மாதிரி இருக்கணும்னு ஆசைடி. நீ நல்லா படிச்சு வந்து ஒரு டாக்டராவோ போலீஸ்காரியாவோ இல்ல கலெக்டராவோ ஆகணும். அப்படித்தான் கனா கண்டுகிட்டு இருக்கிறேன். அம்மா நகைங்கள் எல்லாம் அதுக்கு தான் ஒளிச்சு வச்சிருக்கேன் தெரியும்ல. இதெல்லாம் புரியுமாடி உனக்கு? புரியாதுக்கா, சனியம் பிடிச்சவளே. ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் தொலைப்பியா? சரிக்கா என்றாள் குட்டி.
குட்டி தூங்கினதும் ரொம்ப நேரம் வேணி விழித்திருந்து ராத்திரி காட்சி பார்த்துவிட்டு வேல்முத்துவும் பரிமளாவும் உள்ளே நுழையும் சத்தமும் அவர்கள் படுத்து கொண்ட பின் கேட்டவைகளும் அவள் கன்னத்தில் கண்ணீராக வழிந்தது. ஆனந்த் என்கிறவனை அதற்கப்புறம் வேணி பார்க்கவே இல்லை. யார் யாரோ வந்து போனார்கள். கோவிந்தராஜு கான்ட்ராக்ட் விஷயமாக மைசூர் போயிருந்ததால் வேல்முத்து சில மாதங்கள் ஒழுங்காக கடையை கவனித்து வந்தான். பரிமளாவுடன் கூட அதிகம் ஒட்டி கொள்ளாமல் இருந்தாலும் பரிமளாவை சகித்துக் கொள்கிற அளவுக்கு பழகிவிட்டாள் வேணி. பரிமளா கர்ப்பமாக இருக்கிறாள் என்பதும் தெரிந்தது. குட்டியை பரிமளா அடிக்கடி ரஜினி படத்திற்கு அழைத்துச் செல்வதையும் பார்த்து பேசாமல் இருந்தாள் வேணி. குட்டிக்கு பாவாடை குட்டையாக இருப்பதை கவனித்து அதற்கு ஒரு பட்டுப்பாவாடை வாங்கி கொடுத்தாள் பரிமளா. அதை பற்றி வேணி எந்தவித உணர்ச்சியும் காட்டவில்லை. எப்போதாவது கோல்ஃப் மைதானத்தை அவள் கண்கள் தேடும். எங்கேயாவது அந்த ஆனந்த் தென்படுகிறானா என்று மாருதி காரை பார்க்கும் போதெல்லாம் மனசு ஒரு மாதிரி தவிக்கும். கொஞ்ச நாட்களில் அந்த எதிர்பார்ப்பும் விட்டு போய் பழையபடி மிஷின் போல உழைக்க ஆரம்பித்தாள். பரிமளாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு தமிழழகன் என்று பெயர் சூட்டினார்கள். கன்னத்தில் பெரிதாக திருஷ்டி போட்டு இட்லி இட்டு தொட்டிலில் போட்டார்கள். புதிதாக பவுடர் டப்பாவெல்லாம் வாங்கி கொண்டு வந்து பல பேர் கொடுத்தார்கள். கோவிந்தராஜு அந்த குழந்தைக்கு 500 ரூபாய் கவரில் வைத்து கொடுத்து, நம்ம குழந்தை எப்ப என்று வேணியை கேட்டான். வேணிக்கு அன்றைக்கு என்னவோ அவனுடன் பேசலாம் என்று தோன்றியது. கோவிந்தராஜு வேணியை சிவானந்தா ஸ்டோர்ஸ் எதிரில் பெரிய ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றான். எல்லாம் வாங்கி கொடுத்தான். நீ மட்டும் உம்னு சொல்லு, உன்னை தங்கத்திலே அழைக்கிறேன். வேணி, எனக்கு கான்ட்ராக்ட்ல சம்பாதிச்சது எவ்வளவு இருக்கு தெரியுமா? எத்தனையோ இருக்கு. கோரமங்களால ஒரு சைட் வச்சிருக்கேன். இன்னைக்கு அது 2.5 லட்சம் பெறும். இப்ப சொல்லு, உன் பேர்ல எழுதி வச்சிருவேன். என்னை கல்யாணம் பண்ணிட்டுனா கடையை யார் பார்த்துக்குவாங்களாம்? கடையை வித்துட்டு வந்துட வேண்டியதான். அப்பாவை கேட்டியா? உங்க அப்பந்தான் எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவருக்காங்க. எதுக்குத்தானோ அந்த பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த குழந்தை உங்க அப்பனுதுங்கிறியா? வேணி சும்மா இருந்தாள். ஃப்ரூட் சாலட் வேணுமா? வேண்டாம், சும்மா சாப்பிடு. உன் ஒருத்தியோட கண்ணு இருக்கு பாரு, அதுக்குத்தான் உங்க அப்பனுக்கு கடன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் கடன் தீரல. எவ்வளவு கொடுத்துருக்குறீங்க? சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாதுன்னு தான் முத்து சொல்லியிருக்கான். என்கிட்ட சொல்லக்கூடாதா? கணக்கு வச்சுக்கல, அது இருக்கும் ஒரு 25,000மாவது. எதுலையாவது கையெழுத்து போட்டுக்கிறாரா? பெற நோட்டு, கடன் பத்திரம், உங்க அரண்மனை எல்லாத்தையும் என் பேர்ல வச்சிருக்கான். என்ன சொல்லியிருக்கிறாரு? நீ எனக்கு தானே. வேணி அவனை முதல் தடவையாக நிமிர்ந்து பார்த்தாள். நல்ல கருப்பு எண்ணெய் வழியும் முகம், பை நிறைய அழுக்கு நோட்டு, மூக்கு நுனியில் சிமெண்ட், நல்ல பளீர் என்று ஒளிரும் பற்கள், நெற்றியில் சின்ன பிள்ளையில் குத்தின பச்சை பொட்டு, கழுத்தில் ஜொலிக்கும் தங்கச் சங்கிலி. இப்ப சொல்லு வேணி, என் மேல இஷ்டம்னு சொன்னா ஒண்ணு தருவியா? எது வேணாலும் கேளு. எதுவும் வேண்டாம், குட்டிக்கு படிப்பு கொடுத்தா போதும்.
கோவிந்தராஜு வேணியை கண் கொட்டாமல் பார்த்தான். எங்கேயோ பிறந்திருக்க வேண்டியவ நீ. உங்க அப்பனுக்கு தோதா இருந்து தங்கச்சியை படிக்க வச்சு இட்லி சுட்டு வடைக்கு அரைச்சு நீ மட்டும் என் கூட வந்தா உனக்கு அந்த மாதிரி வேலையெல்லாம் கிடையவே கிடையாது. உன்னை ராணி மாதிரி வச்சுப்பேன். எல்லாத்துக்கும் ஆள் போட்டுருவேன். சும்மா கார்வார் பண்ணிக்கிட்டு இருந்தா போதும். வாரம் 2 சினிமா பார்த்துக்கோ. அப்பப்ப ஏர் கண்டிஷன் பஸ்ல போகலாம். எங்க போலாம்? கோவா என்றாள். சரி கோவா. கோவால என்ன வச்சிருக்க? எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, எங்க வேணாலும் போலாம். நஞ்சன்கோட்டில் எங்க மாமன் வீடு இருக்குது, பார்த்தா அசந்துருவ வேணி என்று அவள் கையை பற்றினான். அதை அவள் வாபஸ் வாங்கி கொண்டாள். எப்ப கல்யாணம்? முதல்ல வாக்கு கொடு. என்னவா? குட்டி படிப்புக்கு எதனாச்சும் ஸ்திரமா ஏற்பாடு பண்றேன்னு மாதம் மாதம் லேட்டா பணம் கட்டுது. யூனிஃபார்முக்கு காசு இல்லை, செருப்பு பூட்ஸு கலர் பென்சில்னு ஒவ்வொரு முறையும் அப்பங்கிட்டையும் பரிமளா கிட்டையும் கெஞ்ச வேண்டியதா இருக்கு. வர்ற பணம் எல்லாம் குழந்தைக்கு செலவு செஞ்சிடறாங்க. சரி, தனியா ஏற்பாடு பண்ணணும். பேங்க்ல ரொக்கம் கட்டி அதுல இருந்து வர்ற வட்டி ஸ்கூலுக்கு நேரா போற மாதிரி பண்ணிடலாம். அவ்வளோதானே? அவ்வளோதான். செஞ்சா சம்மதம்னு சொல்றியா? எதுக்கு? கல்யாணத்துக்கு. அதுக்கு இப்ப என்ன அவசரம்? செஞ்சிடுறேன். என்னடி என்னை போட்டு இவ்வளோ சித்திரப்பதை பண்ற? ஏயா உனக்கு கிடைக்காத பொண்ணுங்களா இவ்வளோ காசு வச்சிருக்க? கிடைக்கிற பொண்ணுங்க எல்லாம் எனக்கு வேண்டாம். கிடைக்கிறதுல கஷ்டம் இருக்கிற உன் மாதிரி ஒருத்தி தான் எனக்கு வேணும். புரியல? இதையாவது புரிஞ்சுக்க. உன்னை நம்பி நான் ரொம்ப தூரம் போயிட்டேன். மாமன் கூட வாக்குவாதம் பண்ணிட்டேன். வர்ற பொண்ணுங்களை எங்க ஜாதி பொண்ணுங்களை எல்லாம் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வந்திருக்கிறேன். இப்ப மட்டும் நீ மாட்டேன்னு சொல்லாத. சொன்ன எனக்கு வர்ற கோவத்துல என்ன பண்ணுவேனே தெரியாது. நாங்கள்லாம் பூர்வீகத்துல ரொம்ப சண்டை போட்டவங்க. கத்தி ஈட்டின்னு வச்சுக்கிட்டு சின்ன விஷயத்துக்கெல்லாம் குத்திப்போம். அது பெரிய விஷயம். யாராவது குறுக்க வந்தா தயங்கவே மாட்டேன். உனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லையா? கொஞ்சம் வருஷம் போலான்னு பாக்குறியா? அது பரவாயில்ல. ஆனா என்கிட்ட இருந்து தப்பிச்சுக்க முடியாது. ஒரு கணம் வேணியின் கையை பிடித்து சற்றே வலிக்கும்படியாக பற்றிவிட்டு அவளையே ஆழ்ந்து பார்த்தபோது வேணிக்கு அச்சமாக இருந்தது. வேல்முத்து ரொம்ப தூரம் போயிட்டான் தெரியும்ல? வீட்டுக்கு திரும்ப நடக்கும்போது யோசித்தாள். தங்கச்சி படிப்பு வேண்டும் என்றால் வேறு வழி இருக்கிறதா என்ன? இந்த கல்யாணத்துக்கு சம்மதித்தான் ஆக வேண்டுமா? மரத்தடியில் குட்டி உட்கார்ந்து கொண்டு சுவாரஸ்யமாக படித்து கொண்டிருந்தாள். வேணிக்கு பெருமிதமாக இருந்தது. தங்கச்சி இப்போது இங்கிலீஷ் எல்லாம் படிக்க ஆரம்பித்து விட்டாள். என்னடி படிக்கிற? பாட புஸ்தகம் அக்கா என்றவள் புத்தகத்திலிருந்து நழுவி விழுந்த அட்டை படத்தில் 2 பேர் கட்டி கொண்டிருந்தார்கள். வேணி கொதிப்படைந்து, இதான் பாடமா? இதான் சொல்லித்தராங்களா? குட்டி அவளை பயத்துடன் பார்த்து, சாரிக்கா தப்பாயிடுச்சு, வீட்டு பாடம்லாம் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம்தான்.
பளீர் என்று கன்னத்தில் அறைந்தாள். உனக்காக நான் ஓடா உழைச்சிக்கிட்டு இருக்கேன். சுகம்னா என்னன்னு பார்க்காம ராத்திரியும் பகலுமா வடைக்கும் தோசைக்கும் அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். கூட ஒரு சித்தி, அவ குழந்த, கொல்லைக்கு போனதையெல்லாம் வாரிக்கிட்டு இருக்கேன். உங்க அப்பம்பட்ட கடனுக்கெல்லாம் என்னை விலை பேசி வச்சிருக்கிறாரு. எல்லாம் எதுக்குடி? உனக்கு படிப்புக்கு தானே. குட்டி தன் கன்னத்தை இன்னமும் தடவி கொண்டு வேணியை விரோதமாக பார்த்தாள். அந்த பார்வையில் இருந்த எதிர்ப்பை சகித்து கொள்ள முடியாமல் மேலும் அவள் கன்னத்தில் ஒரு வீறு வீறினாள் வேணி. ஐயோ ஐயோ என்ற குட்டி பரிமளாக்கா பரிமளாக்கா என்று கூவினாள். என்னை போட்டு இன்னா அடி அடிக்கிறா? உள்ளே இருந்து வந்த பரிமளா, என்னடி செல்லம் என்றாள். என்னை போட்டு கொல்லுது. நீ வாமா சித்திக்கிட்ட, அதுக்கு அப்படிதான் சில வேளையில பைத்தியம் பிடிச்சிரும். அவ என்ன செஞ்சா கேளு. என்னடி செஞ்ச? கதை புஸ்தகம் வாச்சிட்டு இருந்தானா. அதுக்காகவா இந்த அடி? பாவி, கன்னம் சவந்து கிடக்குது. சும்மா மாய்மாலம் பண்ணாதீங்க. உங்களுக்கு எங்க பேர்ல எவ்வளவு அக்கறைன்னு எங்களுக்கு தெரியும். நீ வா கண்ணு. குட்டியை சேலை தலைப்பால் பொத்தி கொண்டு உள்ளே அழைத்து செல்ல வேல்முத்து என்ன விஷயம் என்றான். உன் மூத்தது ரொம்ப தான் துளுத்து போச்சு. யாரை கண்டாலும் அடி உததான். அன்னைக்கு புள்ளைய நகத்தால கீறிடுச்சு. அபாண்டம். வேணி என்று வேல்முத்து அதட்ட, ம்ஹும், உன் பேச்சு அது கேட்காது. இனிமே ஊர்மைய ஆரம்பிச்சிருச்சு. சகவாசம் சரியில்லை. எவ்வளவு சீக்கிரம் கோவிந்தராஜிட்ட கட்டி கொடுக்குறியோ அவ்வளவு நல்லது நமக்கு. வயசாயிடுச்சு உனக்கு தாயா பாப்பா, ரெண்டாவதும் வயசுக்கு வர்ற வேலை வந்துடுச்சு தெரியும்ல, அப்ப துரத்திடலாங்கிற என்றான் வேல்முத்து. ஆமா, கடைய நான் பாத்துக்க மாட்டேனா? குழந்தைய வச்சுக்க ஆள் போட்டுட்டு இதோட படிப்பை நிறுத்திட்டு நானும் குட்டியும் பாத்துக்க மாட்டோமா? சரி, ராசுட்ட கேட்கறேன். அவர்கிட்ட என்ன கேட்கறது? அவர் நாளைக்கே தயாரா இருக்கிறாரு. மார்கழி மாசம் யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஒரு மாசம் 2 மாசம்னா பரவாயில்ல. வேணி அனைத்தையும் சுவாரஸ்யமில்லாது கேட்டுக்கொண்டிருந்தாள். குட்டி கீழே இறந்திருந்த புத்தகங்களை சேகரிக்க வெளியே வந்தாள். வேணியை குற்ற உணர்வுடன் பார்த்தாள். சாரிக்கா என்றாள் சன்னமாக. போய் சேர்ந்துக்க, அது பக்கம் சேர்ந்துக்க. அடிக்காதக்கா, போடி, உன் தலைவிதி, அதை மாத்த முடியாது, போ போ. குட்டி கொஞ்ச நேரம் தயங்கிவிட்டு உள்ளே சென்றாள். வேணிக்கு எல்லாமே வெறுப்பாக இருந்தது. அவளது எளிய சிந்தனைகளில் எதிர்காலம் பற்றிய உற்சாகமான எதிர்பார்ப்பு குன்றியது. இங்கே இருந்தால் தினம் வண்டி தள்ள வேண்டும். அங்கே போனால் தன்னை விட 2 மடங்கு வயதுடையவனுக்கு வாழ்க்கைப்பட்டு அவன் பிள்ளைகளை பெற்றாக வேண்டும். அவளுக்கு விரக்தியாக இருந்தது. யாருக்காக உயிர் வாழ்கிறேன் என்று குழப்பமாக இருந்தது. வேணி ரொம்ப நேரம் அப்படியே உட்கார்ந்து இருந்தாள். அவளை சாப்பிடவா என்று யாரும் கூப்பிடவில்லை. உள்ளே போனால் திறந்த தட்டில் கறியும் சோறும் இருந்தது. பானையை சரித்தால் தண்ணி இல்லை. அவள் பாயை தமிழழகனுக்கு போட்டிருந்தாள். அவள் தாவணி தமிழழகன் மூத்திரத்தில் நனைந்திருந்தது. குட்டியும் பரிமளாவும் அவசரமாக டிரெஸ் மாட்டிக் கொண்டிருந்தார்கள். வேல்முத்துவும் தலைவாரி கொண்டிருந்தான். எங்க போறீங்க என்று கேட்கவில்லை. சூப்பர் கொட்டகையில் ரஜினி படம் பார்க்கத்தான் போவார்கள். குழந்தையை நான் பார்த்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் சொல்லக்கூட மாட்டார்கள். கதவை தாப்பா போட்டுக்கோ, நாங்க செகண்ட் ஷோ பார்த்துட்டு 12:30 மணிக்குள்ள வந்துருவோம். தம்பி எந்திரிக்க மாட்டான், எழுந்தா பால் பவுடரை கரைச்சு கொடு, கொஞ்சம் கொடு, போதும் போதும். என்ன தன்ன தன்னானே என்று பாடிக்கொண்டே போனார்கள். வேணி தனிமையாக இருந்தாள். உள் அறைக்கு சென்றாள். பானையை எடுத்தாள். அதன் கீழ் இருந்த பானையை எடுத்து அதன் கீழே லேசாக புதைத்து வைத்திருந்த அந்த பொட்டலத்தை எடுத்து பார்த்தாள். அம்மா சாகும்போது கொடுத்து வைத்திருந்தது. 2-3 நகை சிவப்புக்கல் பதக்கத்துடன் தங்கம் போலத்தான் தோன்றியது. அப்புறம் அம்மாவின் சேலை. அம்மா அம்மா, இப்ப நான் என்னம்மா பண்ணுவேன் சொல்லேம்மா. அம்மா கொஞ்சம் பேசேன், இந்த வீட்டுல நான் இருக்கிறதா? அப்பனை நம்புறதான்னு சொன்னேன்ல வேணி, வேற என்னம்மா செய்ய முடியும்? குட்டிக்கு படிப்பு கொடுக்க சொன்னனே, அதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நான் என்னம்மா செய்ய முடியும் என்றாள். சேலையை கண்ணில் ஒத்திக்கொண்டாள். கண்ணீர் அம்மாவின் சேலையை நனைத்தது. வேணி, உன்னால நான் சொன்னதையெல்லாம் செய்ய முடியல, என்ன பிரயோஜனம்? என்ன பண்ண சொல்றமா? என் கூட வந்துரு, வா கண்ணு, என் கூட வந்து சேர்ந்துக்க. எப்படிமா எப்படிமா? கொஞ்சம் தூரம் நடந்தா ரயில் பாதை இருக்குதுல்ல? ஆமா, ரயிலும் இருக்குதுல்ல? ஏன் தயங்குற? சேலை எனக்கு வேணும், கொண்டாந்து கொடுத்துரு, எனக்கு குளிருது. வேணி அம்மாவின் சேலையை தன்மேல் சுற்றி கொண்டாள். வேணி தன் அம்மாவின் சேலையை உடம்பில் சுற்றி கொண்டு தீர்மானமாக ரயில் பாதையை நோக்கி நடந்தாள். இந்த வேளையில் ஒரு எக்ஸ்பிரஸ் வரும். பாதையோரமாக நடந்து கடைசி நிமிடத்தில் தான் விழ வேண்டும். மின்சார சிக்னல் விளக்கு ராத்திரி பச்சை பொட்டு இட்டது போல தெரிந்தது. தூரத்தில் மல்லேஸ்வரத்தின் வான வெளிச்சம். தூரத்தில் ரயில் சத்தம் கேட்க அவளுக்கு பயமாக இருந்தது. இருந்தும் தீர்மானமாக நடந்தாள். வேணி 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 தானே அது? யாரு என்று திரும்பி பார்த்தாள். அந்த உருவம் அவளை அணுகி, வேணி என்ன இது? நான் தான் ஆனந்த். என்ன இது வேஷம்? எதுக்காக அழுவுற? எதுக்காக ரயில் பாதை பக்கத்துல இவ்வளவு க்ளோஸா போயிட்டு இருக்கிற? உடம்பு சரியில்லையா வேணி என்று அவளை உலுக்க வேணி மடை திறந்தது போல் அவன் மார்பில் சாய்ந்து அழத் தொடங்கினாள். முதல்ல ரயில் போகட்டும், அப்புறம் அழலாம். அவர்களை கடந்தது அந்த ராட்சச ரயில். அவளை மார்போடு அணைத்து கொண்டு பாதை சரிவில் பதுங்கி உட்கார்ந்து கொண்டான். ரயில் சென்றது. இப்ப சொல்லு, என்ன இதெல்லாம்? வேணி மௌனமாக இருந்தாள். தற்கொலை செஞ்சுக்கலான்னு பாத்தியா? இது என்ன புடவை? எங்க அம்மாது. தற்கொலை செஞ்சுக்க தானே பார்த்த? அவள் மார்பை தடவி கொடுத்தான். ஆமா என்று தலையாட்டி அவன் அணில் குஞ்சு போல ஒட்டி கொண்டாள். எதுக்கா? நான் எதுக்காக இருக்கணும்? தற்கொலைங்கிறது ரொம்ப கோழத்தனம். சொல்லு, உனக்கு என்ன வேதனை? எனக்கு ஒண்ணுமே இல்ல. ரா பகலா அப்பனுக்கும் சித்திக்கும் தங்கச்சிக்கும் உழைக்கணும். எனக்கு ஆதரவா பேச யாருமே இல்ல. கோவிந்தராஜு கூட அப்பா கடன் வாங்கியிருக்காரு, அதுக்கு என்ன விலை பேசியிருக்காங்க. கோவிந்தராஜு கல்யாணம் செஞ்சுக்கத்தான் வேணுமா? அந்த ஆள் என்னை ராமநகரத்துக்கு பக்கத்துலயோ மாண்டியா பக்கத்துலயோ எங்கேயோ கூட்டு போறாரு. அவர் என்னை விட 2 பங்கு வயசானவர். சொல்லுங்க, நான் எதுக்கு இருக்கணும்? எனக்காக இருக்கலாம்ல.
உங்களைத்தான் ரொம்ப நாளா காணுமே, பார்க்கவே இல்லை, மறந்து போயிட்டீங்க. மறப்பனா என்று அவளை அதிகமாக தடவி கொடுத்தான். இதமாக இருந்தது. அவன் கை சில தகாத இடங்களில் தங்குவதை அவள் ஆட்சேபிக்கவில்லை. உள்ளம் துள்ளலாக இருந்தது. மனதுக்குள் ஈரம் சுரந்தது. வேணி, நான் கோவா போயிருந்தேன்ல. ஒரு வருஷமாவா? ஆமா, அங்கதான் முதலாளியோட 2வது ஃபேக்டரி இருக்குது. இப்பதான் மாத்தலாயி வந்தேன். வேணி, உனக்கு கடுதாசி போட்டேன், வந்துச்சா? இல்லையே, சரியா விலாசம் போட்டிருந்தேனே. வேல்முத்து நடமாடும் டீ கடைன்னு போட்டிருந்தேன். கால்ஃப் மைதானம் அருகில் அப்படின்னு எல்லாம் வந்திருக்கோம், கிழிச்சு போட்டிருப்பாங்க. வேணி, உனக்கு கல்யாணம் பேசுறாங்களா? ஆமா. எப்போ? சீக்கிரமே. வேணி, நான் இதை அனுமதிக்க மாட்டேன். உன்னை நான் தான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன். என் கூட வந்துரு. எப்போ? இப்பவே. தங்கச்சியை விட்டுட்டா? யாருமே நன்றி விசுவாசம் அன்பு இல்லாம இருக்காங்கங்கிற. ஒரு முறை குட்டியை பார்க்கணும்ல. பணம் வச்சிருக்கேன், எங்க அம்மா நகைங்கள்லாம் இருக்குது. ஒன்னும் வேண்டாம், வந்துரு, நான் உன்னை காப்பாத்துறேன். வேணி யோசித்தாள். இவ்வளவு சீக்கிரமா முடிவு பண்ணணுமா? வந்துரு வேணி. எங்க வரதான்? என் கூட வந்துரு. உன் வீட்டுக்கா? வீடு இன்னும் ஏற்பாடு பண்ணல, அவுட் ஹவுஸ்ல இருக்கேன். வர்றதா இருந்தா உடனே வந்துரு என் ரூமுக்கு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அங்க எதுவும் வம்பு பண்ண மாட்டியே? இல்ல, வா என்று சிரித்தான். ஒரு பேச்சு குட்டிக்கிட்ட மட்டும். அப்புறம் நாளைக்கு காலையில நான் குட்டியை கூப்பிட்டு வரேன். உன்னை இந்த நிலையில தனியா விட்டு வைக்க எனக்கு இஷ்டம் இல்லை. வேணியை அவன் எடுத்து அணைத்து கொண்டு ஏறக்குறைய தாங்கி கொண்டு செலுத்தி கொண்டு வந்தான். ஒரு ஆட்டோவை தடுத்து நிறுத்தி நேரா சதாசிவ நகர் போங்க என்றான். அவன் அழைத்துச் சென்ற இடம் பணக்காரர்கள் வாழும் பிரதேசம். தனித்தனியாக வீடுகள், வீட்டுக்கு வீடு கார்கள், நாய்கள், தோட்டத்தில் ஊஞ்சல்கள். உங்க கடை யார் இருக்காங்க? யாரும் இல்ல, நான் தான் இருக்கேன். முதலாளி வீட்டுக்காரங்கள்லாம் பெரிய வீட்டுல இருக்காங்க, நான் இருக்கிறது அவுட் ஹவுஸ். தனியாவா? பயப்படாத, கடிச்செல்லாம் சாப்பிட மாட்டேன். அதுக்கு இல்ல, ரொம்ப கருப்பா இருக்கிறியே. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எதுவும் செய்யக்கூடாதுல்ல. எதுவும் செய்யலாம், அவங்கவுங்க என்னென்னவோ சாதிக்கிறாங்க தெரியுமா? ஐயோ, நீ ஏதாவது செய்வியா இப்போ? கவலைப்படாத, உன் சம்மதம் இல்லாம எதுவுமே நடக்காது. சாமி சாட்சியா சொல்லு. எனக்கெல்லாம் சாமி மேல நம்பிக்கை இல்லை. ஆட்டோவுக்கு பணம் கொடுத்துவிட்டு கதவை திறந்த போது நாய் குரைத்தது. சீசர் என்று அதட்ட அந்த கரிய நாய் குழைந்து அவளை நோக்கி வாலை பலமாக வீசியது. கதவை சத்தமில்லாமல் சாத்தி கொண்டாலும் பெரிய வீட்டிலிருந்து யாரு என்று குரல் கேட்க, நான் ஆனந்த் முதலாளி என்று பதில் சொன்னான். கூட யாரு? தெரிஞ்சவங்க, காலையில சொல்றேன் என்றான். சரி, கேட்டை பூட்டிடு, காலையில 6 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு போகணும், சின்னம்மா வராங்க. தெரிய முதலாளி. அவுட் ஹவுஸ் என்பதே பெரிய வீடாக இருந்தது. டிவி எல்லாம் இருந்தது. கீழே கம்பளம் போட்டிருக்க அதன் மேல் அந்த நாய் சுதந்திரமாக படுத்துக்கொண்டு ஆனந்தை பார்த்தது.
சீசர், சாமி கும்பிடு. நாய் தன் இரண்டு முன்னங்கால்களையும் சேர்த்து வைத்து கொண்டு நின்றது. இது ஒண்ணுத்துக்கு தான் இந்த வீட்டுல பக்தி அதிகம் என்றான். வேணி முதன் முதலாக சிரித்தாள். நல்ல வேளை உன்னை பார்க்க நான் இன்னைக்கு வரலன்னா என்ன கதியா இருப்ப. தற்கொலைங்கிறது எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை தெரியும்ல. அவன் விளக்கை தழைத்து இந்த ராத்திரி இந்த சோஃபால படுத்துக்கலாம் என்றான். நாய் அது காவல் இருக்கும். எனக்கு பயமா இருக்குது. என்கிட்டயா நாய்கிட்டையா? ரெண்டு பேருமே. நாயை வேணும்னா அனுப்பிடலாம், என்னை அனுப்ப முடியாதே, நான் இங்க படுத்தே ஆணுமே. அந்த ரூமு என்றாள். அது பாத்ரூம், அதுல ஒரு ஆள் படுக்கலாம் இடம் இல்லை. வராந்தாவில படுத்துக்கிறேன், கொசு கொன்னு போட்டுரும். பரவாயில்ல, பழக்கம்தான். ஆனந்த் அவளை நேராக பார்த்தான். இந்த பாரு, முதல்ல ஒரு ஆள் மேல நம்பிக்கை வை. நம்பிக்கை தான் வேணும். நான் சொன்னேன்னா சொன்ன பேச்ச காப்பாத்துவேன். தொடாதேன்னு சொன்னா தொடமாட்டேன், என்னை நம்பு. வேணி அவனை நிமிர்ந்து பார்த்தாள். கண்களில் ஏராளமாக அறியாமை நிரம்பி இருந்தது. நேராக ஒரு பெண்ணை பார்ப்பதில் எந்த விதமான விரசமோ படுக்கை இச்சையோ இல்லாமல் அன்புதான் தென்பட்டது. அவன் அருகே சென்றாள். அவன் கையை பற்றி கொண்டாள். தன்னை சுற்றிலும் அதை சுற்றி கொண்டாள். உன்கிட்ட எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ என் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. பரவாயில்ல என்றாள். என்ன பரவாயில்ல? என்ன ஆனாலும் நான் உன்னை உபயோகப்படுத்திக்கிட்டு உன்னை கல்யாணம் செஞ்சுக்காம ஏமாத்திட்டேன்னா அது கூட பரவாயில்ல. எப்படி பரவாயில்ல ஆகும்? உன் கற்பு, தமிழ் பண்பாடு எல்லாம் என்ன ஆகுறது? எல்லாத்தையும் அலமாரியில வச்சிடலாம். எனக்கு சட்டை தெரியா? ஆம்பளை சட்டை தானே இருக்கு, பரவாயில்ல. விளக்கு பரவாயில்லையா? பரவாயில்ல. மற்ற எது எது பரவாயில்ல என்று அவளுடன் சேர்ந்து கொண்டு தரையில் உட்கார்ந்தான். சீசரை வெளியே போ சொல்லு என்றாள் வேணி.